கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா ஃபுல்லாக நம்ம தலைவரோட கூலி படத்தோட பிஸ்னஸை பற்றி தான் பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த படத்தோட பிஸ்னஸை பொறுத்தளவுக்கு வெறித்தனமான சம்பவம் பண்ணியிருக்கு. ஸோ ஏற்கனவே நம்ம கூலி படத்தோட பிஸ்னஸ் வந்து கிட்டத்தட்ட ஐநூறு கோடி ரூபாய் வந்து ரிலீஸ்க்கு முன்னாடியே பண்ணியிருந்துச்சு. இப்போ ரிலீஸ்க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த இப்போ படத்துடைய ஆஃப்டர் ரிலீஸ் பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா தாறுமாறாக வேற லெவலான சம்பவம் பண்ணிட்டு இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ வசூல் அப்படின்றதே பார்த்தீங்கன்னா எட்நூறு கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதை பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாலின் அவர்களே அஃபிஷியலாக பேட்டி கொடுத்துருக்காரு. ஸோ இந்த பேட்டியில் வந்து இந்த படத்துக்கான வசூல் வந்து நம்பர் ஒன், அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமான சம்பவம் பண்ணியிருக்கு கூலி படம் அப்புறமே சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஒரு விஷயம் கேட்டவுடனே தலைவர் ஃபேன்ஸ்க்கெல்லாம் பயங்கரமாக ஒரு ஹாப்பி ஆயிடுச்சு. ஸோ இந்த விஷயத்தை தான் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே பயங்கரமாக சோஷியல் மீடியாவில் கொண்டாடிட்டு வராங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அளவு ஒரு அப்டேட் வந்து கொடுத்தது ஒரு செம்மையான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ இந்த அப்டேட்டில் பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கூலி படத்தோட அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் அப்படின்றது ரெக்கார்டு வச்சிருச்சு. படத்துக்கு நெகட்டிவ் விமர்சனமே வந்தாலும் படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸை பொறுத்தளவுக்கு ஒரு தாறுமாறான வெ வெறித்தனமான ஒரு பிஸ்னஸ் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது கைஸ். அதே மாதிரி நம்ம தலைவரோட அடுத்த படத்தை பற்றின அந்த ஒரு டாக்ஸும் பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக போயிட்டு இருக்காமா. கூலி படத்தோட இந்த பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் பண்ணதுனாலேயே அடுத்த படத்தோட பிஸ்னஸை பொறுத்தளவுக்கு இப்போ வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பக்காவான ஒரு சேலுக்கு போகும் ஜெயிலர் டூ அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் விநியோகஸ்தர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்களாமா கூலி படத்தோட ரிலீஸ்னாலேயே. ஸோ எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு கல்லா கட்டுற அளவுக்கு ஒரு கலெக்ஷன் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் கூலி ஜெயிலர் டூ படத்தை பற்றின இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்ஸ்க்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.